வணக்கம் வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு என்னோடய கிச்சன். இது வந்து சில பேர் வீடியோலலாம் பார்த்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே நீட் அண்ட் டைடியாக இருக்குது கிச்சன். சமைக்கும் போதும் சரி, சமைச்சு முடிச்சப்புறமும் சரி. எனக்கு ரொம்ப நாள் ஆச்சரியம். ஏன்னா நான் காலையில் அஞ்சே காலுக்கு ஸ்டார்ட் பண்ணேன்னாக்கா ஒம்பதரை மணி வரைக்கும் நாலு டைம் குக் பண்ணுவேன். மார்னிங் ரெண்டு டைம் பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லஞ்சுக்கு எங்கள் பையனுக்கு. அடுத்தது எயிட் தேர்ட்டிக்கு தான் திரும்ப வருவேன். அப்போ நடுவில் ஒரு சாய் போட்டு குடிச்சிப்பேன். மார்னிங் ஒரு சாய் போட்டு காஃபி போடுவேன். அப்புறம் வந்து எனக்கும் எங்கள் ஹஸ்பண்டுக்கும் சமைப்பேன். பத்தரை மணிக்கு அவர் போயிடுவார். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒழிச்சு போட்டு அதுக்கப்புறம் தான் தேய்ப்பேன். என்னோட இங்கே பாருங்கள், அப்படியே ச கொஞ்சம் அப்படியே ஸ்பில் ஆகிறது. இது வந்து நைட்டு தோசை வாத்த தவா. இதில் நல்லா பேப்பர் ரோஸ்ட்டு வரும். மாவோட கன்சிஸ்டன்சி பர்ஃபெக்டாக இருக்கணும். அதுக்கப்புறம் தான் பேப்பர் ரோஸ்டெல்லாம் பற்றி நம்ம பேசலாம். மாவு சரியாக மெஷர்மெண்ட் சரியில்லைனாலும் கூட தோசை வராது. நிறைய பேர் வந்து தோசை எப்படி வருது அப்படின்னு. இதை பாருங்கள், என்னோடய சிங்க்கு. இதெல்லாம் சமைச்ச பாத்திரங்கள், சாய் போட்ட பாத்திரங்கள். இது இப்படி தான் இருக்குது என் கிச்சன். ஆனால் சில பேரோட கிச்சன்லாம் பார்த்தானா அப்படியே பளபளா பளபளான்னு எப்படி தான் மெயின்டைன் பண்ணுறாங்களோ. ஒன்றே சமைச்சு முடித்து தொடச்சி கிடச்சிட்டு திரும்ப வந்து வீடியோக்காக பண்ணணும். இல்லை அவ்வளோ நீட்டாக வச்சுட்டு மெயின்டைன் பண்ண முடியுமா? இல்லை டபுள் கிச்சன் இருக்கணும். சும்மா வீடியோக்காக ஒரு கிச்சனும் சமைக்கிறதுக்கு இன்னொரு கிச்சனும் இருக்கணும். இதுதான் வந்து எனக்கு தோன்றது. உங்கள் வீட்டிலலாம் எப்படி இருக்குது கிச்சன், நீங்கள் எப்படி அழகாக மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள், பார்க்கலாம். இது வந்து ஒரு நீங்கள் ரெண்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் க்ளீனாக இருக்கும். எல்லா இடமும் அப்படியே சுத்தமாக இருக்கும். ஒன்றுமே அதை அது அது இருக்க வேண்டிய இடத்துல இருக்கும். இது வந்து வெண்டைக்காய் காலையில் ஃப்ரை பண்ணது கடாய். இது நல்லா வரும் ஃப்ரை. கொஞ்சோண்டு எண்ணெய் போட்டாலே வரும். இது வந்து மேயர் கடாய். மேயர் கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் வாங்கினேன். பட் வர்த், காசுக்கு ஏற்ற தோசை அது. ஸோ நீங்களும் வந்து கமெண்ட் கண்டிப்பாக பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னாக்கா இந்த வீடியோவை பார்க்க வேண்டி இருந்ததுனாக்கா பார்த்துட்டு உங்கள் லைக்கை போட்டுட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஒப்பீனியன், உங்களோட இதை கண்டிப்பாக கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். Bye, have a nice day.